வணக்கம் தோழர்களே. பட்டக்காலே படும் கெட்ட குடியே கெடும்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அடி விழுந்தா மொத்தமா விழுகுது இந்த சங்கி கும்பலுக்கு. போறவங்க வர்றவங்க நிக்கிறவங்க எல்லாரும் போலேர் போலேர்னு பொடனிலே போடுறாங்க. இப்ப யாரு அடி வாங்கியிருக்கான்னு கேட்டீங்களா? மொத்த சங்கியையும் முடிச்சு விட்டுருக்காப்ல. யாரு? தெலுங்கு சினிமாவில சூப்பர் ஸ்டாரா பெரிய ஆளா இருக்கிற நானி. ஞானி உங்களுக்கு தெரியும், நான் ஈ என்ற படத்துல நடிச்சு வேற லெவல்ல தெறிக்க விட்டவர். நேத்து ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாரு. அந்த சம்பவம் தான் நேத்து முழுக்க ட்ரெண்டாகி தமிழ்நாட்டில் இருக்கிற சங்கிகளை கதற விட்டுருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றீங்களா? தமிழ்நாட்டுல ஒரு திரைப்படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக வர்றாங்க. இப்பெல்லாம் பேன் இந்தியா சினிமா தானே வருது. பேன் இந்தியா சினிமானா என்ன? ஒரு சினிமாவை எல்லா மொழியிலையும் வெளியிடுறது. இந்தியிலையும் வரும், தெலுங்குல வரும், கன்னடத்துல வரும், மலையாளத்துல வரும், எல்லா மொழியிலையும் வெளியிடுறது. இதுக்கெல்லாம் பேன் இந்தியா சினிமான்னு பேரு. நிறைய செலவு பண்ணி அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த சினிமா துறை அடுத்த கட்டத்துக்கு நகருது. இதுல ஒரு பட ப்ரமோஷனுக்காக வர்றாரு நானி. அது என்ன படம்னா ஹிட் த்ரீ அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தை ப்ரமோஷன் பண்ணும், தமிழ்ல ப்ரமோட் பண்றதுக்காக தமிழ்நாட்டுல பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாங்க. வர்ற மே ஒன்னாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வந்தவர் சும்மா சாதாரணமா வந்து படத்தை பார்த்துட்டு போயிருக்கலாம். இல்லைன்னா படத்துல வர்ற கேரக்டர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. சில சமயத்துல அதே மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு வருவாங்க, இல்ல அதே மாதிரி ஒரு ட்ரெண்ட் பண்ணிட்டு வருவாங்க. இப்ப அதெல்லாம் பண்ணல. அவர் போட்டு வந்த சட்டை தான் ட்ரெண்டு. சட்டையில என்னங்க ட்ரெண்ட் பண்றது அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். அவர் போட்டு வந்த சட்டை அரசியல் பேசிருச்சு. அவர் போட்டு வந்த சட்டை சங்கிகளை துரத்தி துரத்தி துவைச்சிருச்சு. அவர் போட்டு வந்த சட்டை பல அரசியல் விஷயங்களை நோண்டிருச்சு. அப்படி என்னங்க சட்டை போட்டாங்க பாருங்களேன். பாத்தீங்களா? இதுல என்னங்க அரசியல் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? என்ன பிரச்சனைனா, தமிழ்நாடுனாலே சங்கிகளுக்கு பிரச்சனை. ஏன் தமிழ்நாடுனா பிரச்சனை? அது என்ன நாடு? ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு நாடா? அது என்ன தமிழ்நாடு? பாருங்க, தெலுங்கானா, கேரளா எவ்வளவு சிம்பிளா வச்சிருக்கிறாங்க. நீ தமிழகம் அப்படின்னு சிம்பிளா வை, நீ எதுக்கு தமிழ்நாடுன்னு வைக்கிற அப்படின்னு நம்ம கிட்ட வழக்கம் போல அடி வாங்கிட்டு போற, வழக்கம் போல நீதிமன்றத்துல போய் மிதி வாங்குற, வழக்கம் போல எவ்வளவு அடிச்சாலும் தாங்குற, வழக்கம் போல சட்டமன்றத்துல அடிச்சு நம்ம ஓட விடுற, இப்படி சில பல தருணங்கள்ல நம்ம கிட்ட சம்பவத்தை எதிர்நோக்கிய நம்ம ஐயா தபால்காரர் ஆளுநர் அவர்கள் தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சவர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளுநர் பேசினாரு, என்னங்க தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு போடுறீங்க, தமிழகம் அப்படின்னு போடுங்க. நம்ம அது வரைக்கும் பல முறை தமிழகம்னு போட்டு எழுதுனவங்க தான். ஆனா சங்கி பயலுக சொன்னாங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு கோளாறு இருக்குன்னு அர்த்தம். நீங்க கண்ணை மூடிட்டு ஒரு வேலையை பார்க்கலாங்க. சங்கி ஒரு விஷயத்த ரைட்டுன்னு சொன்னா அது தப்பு, ரொம்ப சிம்பிளா புரிஞ்சு புரிஞ்சுக்கிறது. சங்கி ஒரு விஷயத்த தப்புன்னு சொன்னானா அது ரைட்டு. இப்படித்தான் அரசியலே. சங்கிகளுக்கான அரசியலை நம்ம அவ்வளவு இவ்வளவு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதுல நம்ம ஐயா தமிழ்நாடுன்னு ஏன் போடணும், தமிழகம்னு போடுங்கன்னு பத்திரிகையெல்லாம் அடிச்சாரு. பொங்கல் பத்திரிகையெல்லாம் தமிழ்நாடுன்னு போடாம தமிழகம் தமிழகம்னு போட்டு அடிச்சு விட்டாரு. நம்ம வச்சு மிதிச்சோம். நம்ம சும்மாவே அடிப்போங்க. இந்திய திணிக்க வந்தா இந்தி தெரியாது போடான்னுவோம். வேற எதையாவது ஒரு குறுக்கு மறுக்கா பண்ணிவிட்டு உள்ள வந்தா கெட் அவுட் அப்படின்னுவோம். இல்ல go back Modi, go back Amit Shah, get out Amit Shah, get out Modi. பலூனை பறக்க விடுவோம், கோலத்தை போட்டு விடுவோம், எல்லாத்துலயும் சிந்தி செதற விட்டுருவோம். நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடிக்கு அதுல அனுபவமே இருக்கு. ரோட்ல போக கூட பயந்துகிட்டு சுவர் அடிச்சு ரோடு போட்டு போனவர். இந்த வரலாறுலாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுங்க. அதனால தமிழ்நாடுனாலே சங்கிகளுக்கு கொஞ்சம் டர்ராகும். அதனால அந்த டர்ருல தமிழ்நாடு அப்படின்ற சொல்லு கூடுதலா எரிய வரும். ஏன்னா நாடு அப்படின்னு கெத்தா ஒரு மாநிலத்துக்கு பேர் இருக்குல்ல, அதுவே அவங்களுக்கு எரிச்சலை தரும். அதுவும் தென்னாடுனாலே அவங்களுக்கு கட கடுப்பாகும். அதுல தமிழ்நாடுனாலே இன்னும் கடு கடுப்பாகும். எரியுதடி மாலா ஃபேனை இரநூறுல வெய்யின்ற அளவுக்கு எரியும், அந்த அளவு காட்டமாவானுங்க. இந்த சூழ்நிலையில தான் நானி இப்படி ஒரு சட்டையை போட்டு விட்டார். அந்த சட்டையிலேயும் ஒரு அரசியல் இருக்கு. என்ன, அந்த தமிழ்நாடுன்றது மட்டும் கொட்டெழுத்துல போட்டு வந்தார். லவ் ஃப்ரம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில இருந்து நமக்கு கிடைக்கிற அன்பை பத்தி பேச போறார். அதை குறியீடா வச்சுதான் அந்த சட்டையை போடுறாரு. இந்த தமிழ்நாடுன்றது மாத்திரம் தமிழ்லே இருக்கு, அதாங்க மேட்ரு. தமிழ்நாடுன்றது தமிழ்லே இருக்கு, லவ் ஃப்ரம் இங்கிலீஷ்ல இருக்கு, அப்படியே கொட்டெழுத்துல இருக்கு. அதை நீங்க பாத்திருப்பீங்களா? அப்ப அந்த போட்டோல கொட்டெழுத்துல போட்டு விட்ட உடனே இங்க சங்கி பயலுக கதற ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமாக்காரங்க அரசியல் பேசினாலே சங்கி பயலுக்கு டர்ராகும். இன்னைக்கு கூட பாருங்கங்க, சாய் பல்லவி கூட திரும்ப மல்லுக்கட்டுக்கு போயிருக்கு இந்த சங்கி கும்பலு. அவங்க என்ன சொன்னாங்க, என்னங்க நடக்குது இந்த நாட்டுல, இது ஒரு கேடுகட்ட செயல் இல்லையா, இந்த பயங்கரவாத செயலை கண்டிக்கிறேங்க, மனசே வெறுத்து போச்சுங்க, மனசு நொறுங்கி போச்சுங்கன்னு ஒரு ட்வீட்டு போடுறாங்க. உனக்கு என்ன புடிச்சா பாரு, பிடிக்கலன்னா கிளம்பி போயிட்டே இரு. அந்த மாட்டை போய் உரண்டி இழுக்கிறானுங்க. நீ அன்னைக்கு அப்படி சொன்ன, இன்னைக்கு இப்படி சொல்ற. அன்னைக்கும் அவங்க கரெக்டா தான் சொன்னாங்க, இன்னைக்கும் அவங்க கரெக்டா தான் சொல்றாங்க. சாய் பல்லவி அன்னைக்கு என்ன சொன்னாங்க, ஏங்க இங்க இருந்து பார்த்தா பாகிஸ்தான்காரனை நம்ம எதிரியா பார்ப்போம், அந்த படை எதிரியா பார்ப்போம். அங்க இருந்து பாக்குறவனுக்கு நம்ம எதிரியா பா தெரியும். அது மாதிரிதான் ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுக்கு ஒரு உதாரணம் அவங்க சொன்னாங்க. அப்போ காஷ்மீர்ல இருந்து பண்டிட்டுகளை பத்தி விட்டது எவ்வளவு அயோக்கியத்தனமோ, அதுபோல பசுமாட்டு கறியை வெட்டின விக்கிறாங்க, பசுமாடை விக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு கொள்றீங்க பாருங்க, அதுவும் அசிங்கமான செயல் தான் கேட்டிருந்தாங்க. நியாயம் தானே, நியாயம் தானேங்க.
காஷ்மீர் பண்டிட் அப்படின்னு உருட்டுனீங்கல்ல, அவங்கள வெளியே அனுப்புனது எவ்வளவு கேவலமான விஷயமோ, எவ்வளவு அயோக்கியத்தனமோ, அவங்க மீ அவங்க மீது தாக்குதல் நடத்துனது எவ்வளவு கேடு கட்டத்தனமோ, அதே அளவு கேடு கட்டத்தனம் மாட்டை விற்கிறாங்க, மாட்டை இருக்கிறாங்க, மாட்டுக்கறி தின்றாங்கன்னு அடிச்சு கொள்றது. அவங்க கேட்டது சரிதானே? இன்னைக்கும் அவங்க சரியாதான் சொல்லியிருக்காங்க. எங்க டூர் போன இடத்துல அப்படி கொன்னு குடும்பமே அந்தல சிந்தலை ஆகி போச்சே, மனசே நொறுங்கி போச்சுங்கன்றாங்க. இதுக்கு பிடிச்சி தொங்கிட்டானுங்க. பாய்காட் சாய் பல்லவி, நீ பாய்காட் பண்ணோடனே அந்த அம்மா பாவம் சினிமா விட்டு போயிருப்பாரு. ஏய் நீ தாண்டா தெருவில் நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்குற. அந்த அம்மா கிங்காங் மாதிரி ஜம்முன்னு உட்காந்துட்டு இந்தியா ஃபுல்லா பேன் இண்டியா ஸ்டாரா அடிச்சு வெளுத்துட்டு இருக்கிறாங்க. வேற லெவல்ல நடிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊரு பொண்ணு, அதான் மெயின் இது. ஏன்னா உனக்கெல்லாம் பயப்படுற அளவுக்கு பயந்துக்கிட்டு கையை கட்டி நிக்கிற அளவுக்கு நம்ம ஊர் பொண்ணுங்க எப்பயுமே கோழையா இருக்காதுங்க. வச்சு சம்பவம் பண்ற பிள்ளைங்களா இருக்குங்க. சாய் பல்லவி சம்பவம் பண்ற பிள்ளை தான், வேற லெவல்ல ஜெயிக்கிற பிள்ளை. இவங்க போய் உட்காந்துக்கிட்டு பாய்காட்டு சாய் பல்லவி, பாய்காட்டு சா நீ பல்ல காட்டாம போடா, ஓரமா போடா, அந்த அடி அடிச்சிருக்காங்க ஏற்கனவே நம்ம ஆளுங்க சேர்ந்து. இதுக்கு இடையில இவர் வேற வந்துட்டாரா, வேற லெவல் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. நானி தமிழ்நாடுன்னு போட்டு வந்தோடனே நம்ம ஆளுங்க பாரு, பாத்தீங்களா பாத்தீங்களா சங்கி பயலுக்கு எதிராக நானி சட்டையை போட்டு வந்துட்டாரு பாரு அப்படின்னு கிளப்பி விட்டானுங்களா, கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. அவர் சும்மா போட்டு வந்தாருங்க. உண்மையை சொல்ல போனா அவர் தமிழ்நாட்டின் மேல லவ்வ காட்ட போட்டிருக்காரு. தமிழ்நாட்டுல இருந்து நான் ஹைதராபாத்துக்கு போறேன்னு பல முறை சொல்லியிருக்காரு மேடையில. நான் தமிழ்நாட்டுல தான் படிச்சேன், இங்க இருந்து தான் நான் ஹைதராபாத்துக்கே போனேன். தமிழ்நாடு என் தாய் வீடு மாதிரி, தமிழ்நாடு வருகிற போதெல்லாம் நான் தாய் வீட்டுக்கு வர மாதிரி மகிழ்ச்சியா இருப்பேன், சந்தோஷமான உணர்வு கிடைக்கும், தமிழ்நாடு எனக்கு பிடிச்ச இடம்னு பல முறை பேசியிருக்காரு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் என் மீது கொண்டிருக்கிற அன்பும் வேற லெவல். உண்மைதான். ஏதோ நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி தெரிவாரு நானி, நல்ல நடிகரும் கூட, நல்லா துரு துருன்னு நடிச்சிருப்பாரு, நல்ல நடிகர். அதெல்லாம் நம்ம ஒன்றும் அவர்களை வெறுக்கவெல்லாம் மாட்டோம். எந்த நடிகராக இருந்தாலும் ஒரு கலைஞனுக்கு கொடுக்கிற மரியாதை, அவருடைய நடிப்புக்கு அவருடைய திறமை கொடுக்கிற மரியாதையை விஜயா இருந்தாலும் நம்ம கொடுப்போம். அதிலெல்லாம் மாற்றுகிறதே கிடையாது. அதைத்தான் நானிக்கு நம்ம கொடுக்குறோம். அந்த அன்பை அவர் காட்டுறதுக்காக தமிழ்நாடுன்னு கொட்ட எழுத்துல போட்டு வந்தோடனே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வேற லெவல் ட்ரெண்ட் ஆகி போச்சு. கடைசியில பாத்தீங்கன்னா காவிகளை கழட்டிட்டு அடிக்கிற மாதிரி ஆகி போச்சு. காவிகள் கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. என்னடா இது, எவ்வளவு பார்த்தாலும் அடிக்கிறானுங்க, ஆளுங்க ரூம் போட்டு அடிப்பானுங்க போல இருக்கு, போறவன் வரவெல்லாம் அடிக்கிறது பத்தாம ஆட்டோல ஏத்தி விட்டு அடுத்த தெருவுல இறக்கி விட்டு அடிக்க சொல்றாங்க மாப்பிள்ள அப்படின்ற அளவு கதறி இருக்கிறானுங்க. கா சங்கிகள் கதறினா நமக்கு சந்தோஷம் தானே. ஏன்னா சங்கிகளை அடிக்கிறது தானே நம்ம முழு நேர வேலையே இல்லையா?